ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். காலை வணக்கங்கள். Good morning. மாயா முத்துக்குரும்பனோட குட் மார்னிங் எல்லாத்துக்கும். இன்ன வரைக்கும் ரொம்ப சேட்டை. வறுக்கி சாப்பிடக்குள்ள எவ்வளோ கெராக்கியோ இன்னைக்கு. இல்லாட்டி வந்து போட்டோன்னே சாப்பிடுவேன். இன்னைக்கு வறுக்கி சாப்பிடக்குள்ள ரொம்ப கெராக்கி. முத்துக்குறும்பு சேட்டைக்காரன் என் பின்னாடி ஏறி வந்து இந்த முழு ரஸ்க்கு பாக்கெட்டை தூக்குறேன். அப்படியே இந்த முழு ரஸ்க்கு பாக்கெட்டை அப்படியே எடுக்கிறேன். இங்கே வாயா, இந்தா வா. குச்சி தட்டிட்டியா? உன்னை அடிக்கதாம்மா வச்சுருக்கேன். ரொட்டி எடுத்துக்கோ, எடுத்து சாப்பிடு. அப்புறம் காஞ்சு போவடி, காஞ்சு போவடி, காஞ்சு போவ. ரொட்டி வேணாமா? கொடுத்துடலாம் காக்காய்க்கு. காக்கா வா, காக்கா காக்காய் கொடுக்கலாம். மாய பொண்ணு கால் வலி அப்படியே சுமாராக தான் இருக்குது. கால் வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது அவளுக்கு. ஓட மாட்றான் தான் நிற்கிறா பாருங்க. அப்பா அம்மா, அவ்வளோலாம் ஆகலை. இன்னும் 7:30 கூட ஆகலை. 7:30 கூட இன்னும் ஆகலை. 7:30க்கு வருவேன் பால்காரன். அவங்க இதை அரைச்சி கொடுக்க சொன்னாங்கல்ல. ஆ அவட்ட போய் எதுக்கு வம்பிழுக்கிற முத்துக்குறும்பே? அங்கே போய் இடிச்சுக்கிட்டே உட்காரலன்னா வா வரதுங்கிட்டு. அதான் இந்த தண்ணி கேனு தூக்கிட்டு போச்சு. அவன் எடுத்துகிட்டு போனால் அதை அவன் வாங்கக்கூடாது, அவன் பிடுங்கி வச்சு விளாடணும். குறும்பு இங்கே வாயா. வால் மட்டும் எடுத்து நொண்டல் வம்புக்காரன். ரொட்டி இன்னைக்கு ரொம்ப கிராக்கியாக சாப்பிடவே இல்லை. ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுச்சுங்க. மாயா ஒரு ரொட்டி தான் வாங்கி தின்னுச்சு. முத்துக்குறும்பு வரையா இல்லையா? ஆ செடியை எங்கே போய் எடுத்த? ஆ செடியை பிடுங்க கூட சொல்லிக்கணா இல்லையா முத்துக்குறும்பு? சேட்டை பண்ணிட்டு இங்கே வந்து ஒளிய வரையா? ஆ முத்துக்குறும்பு செடியை பிச்சியாடா? டேய் வால் எதுக்கு நீட்டமாக அங்கிட்டு இருக்கு? நாய் வாழை நிமித்த முடியாதுன்றாங்க, நீ உனக்கு நிமிந்தே தான் இருக்குது. முத்து ரொட்டி இன்றைக்கி என்னமோ கிராக்கிய ரொட்டி வேணான்ட்டு உட்காந்துருக்காங்க எல்லாம். பாவம் கேட்பாங்களேன்னு புது அவதி அவதியாக அந்த பையங்களை கூப்பிட்டு வாங்க சொன்னேன் ரொட்டி. முத்துக்குறும்பு மாயாவுக்கு சோம்பல இல்லாட்டின்னு நிறையா ரொட்டி திம்பா. அவன் பையன் நடந்து வந்து ஒன்று வாங்கிட்டு போகிறான். ரெண்டு வாங்கினான், அவ்வளோதான். இது என்னம்மா என்னம்மா அணிலுங்கம்மா அணிலுங்கம்மா. ஜம்ப் பண்ணி போய் இப்படி ஜம்ப் பண்ணி போய் இப்படி இங்கிட்டு சுற்றி இப்படி சுற்றி இப்படி சுற்றி தான் போகணுமா? ஆ ஜம்ப் பண்ணுறதில்ல திண்ணையிலேருந்து. ஆ இளந்தாரியா போனேல. ஆ ஜம்ப் பண்ணணும்ல அதில். ஆ மேலே பார்த்துட்டே தெரியும் அணில.
எங்கம்மா எங்கம்மா அணில் எங்கம்மா? அணில் எங்கம்மா? முத்துக்குருமா அணில் எங்க? பட்டு ஆத்தடி ஆத்தடி அணில் பிடிச்சி புடியா வீரப்புலி சூரப்புலி. அணில் பிடிச்சிருவியா? குறும்பு சூரப்புலி அணிலை பிடிச்சிருவியாயா? முத்துக்குறும்பு மேலே எப்படி அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. இதெல்லாம் மாயா ட்ரைனிங். இதெல்லாம் மாயா தான் இந்த ட்ரைனிங் கொடுக்குறது. மேலே பிடிக்கிறது, தவுறது, அணிலை பிடிக்கிறது, குருவியை பிடிக்கிறதுலாம் மாயா ட்ரைனிங். நல்ல ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கடி மாயா அவனுக்கு. இல்லாட்டி அவன் ஒன்றும் தெரியாத ஆளாகவே இருந்திருப்பான். மாயா பொண்ணு இந்தா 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 வா, இந்தையா இந்தையா வாடி வாடி செல்ல பிள்ளை மாய பிள்ளை வாடி. சரியாக போயிரும் கால். இங்கே வா, தங்கத்துக்கு கால் சரியாயிரு வா, தங்கத்துக்கு கால் சரியாயிரு. நீ தொட விட மாட்ட. புடி புடி புடி. என்னதுடி என்னதுடி? புடிங்கடி புடிங்கடி. அது என்னதுடி? புடிடி புடிடி. என்னது அது? யாரை கூப்பிடுற? முத்து என்னது? குறும்பு என்னது இது? என்னம்மா என்னம்மா பார்த்தீங்க நீங்கள்? பட்டு அனிலோ என்னத்தையும் பார்த்து பம்மி பம்மி போனாளே. வா குறும்பாடு வெள்ளாட்டங்குட்டி வா. அடுப்பெட்ட குட்டம்மா வா, ஒரு குட்டம்மா முடியாம்மா. செடிக்குள்ள அங்கே போகக்கூடாது வா. உனக்கு அந்த பலகையே போடலன்னு இருக்க. அந்த பூச்செடியில் உங்கள் பார்த்தா பூ பிடுங்கிருமாக்கும். அங்கே ஏறி பார்க்குறது பாருங்க, அந்த பக்கம் அங்கே ஏறி பார்க்குறத. நேரம் மரத்தவே கடித்து ஒன்றுமில்லாம ஆக்கியிருப்பாளுங்க அந்த பூச்செடியை. ஏ தப்ப தெரில. இல்லை இந்த பூ சீசன், இப்போ இந்த பூ சீசன் பிச்சி பூ. இப்போ எல்லாருமே இந்த வீடியோ போடுறாங்கல்ல பிச்சி பூ சீசன்ட்டு. சத்துக்கு ஒரு துண்டை விடுறியா? துண்டை பிச்சு ரொட்டி இன்னைக்கு வேணாம் கெராக்கி. ஒரு துண்டை பிச்சு. இந்த மாயப்பொண்ணை பாருங்க, கால் வலிக்குதாம பொம்மை மாதிரி ஏறி இதில் உட்காந்துருக்கா மாய. ஆ மாயா மாயப்பொண்ணு கால் வலிக்காதையா? பிள்ளை கால் வலிமா. இதா அவளுக்கு எவ்வளோ பெரிய காயம் இருக்கு பாருங்க காலில், ப்ளட்டு வெளியே வந்த மணிக்கு. அதான் மாயாவுக்கு வலி பெயின். எங்கனையோ தட்டிருச்சு கால் உள்ளுக்கு. பாவம், ரத்தம் நிறைய ரத்தம் போச்சு கீழே. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கான். இந்த இது மேலே துவைக்கிற கல் மேலே எப்படி ஏறி உட்காந்துருக்கா பாருங்கள். இந்த இவனோட இம்சை தாங்க முடியாமல், இந்த முத்து குறும்போட இம்சை தாங்க, குறும்பேவன் குறும்பு சட்டையாக பண்ணுறான். இவனோட இம்சை தாங்க மாட்டாப்புலதான் ஓடுறான் பாருங்க. நல்லா ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கு மாய் பொண்ணு. பாவம் வலிக்கும் போல் குழந்தைக்கு, ரொம்ப வலிக்கும். சரி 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 மாயி, அழகு மாயி.
குட்டமாயி சின்னமாயி அழகு பிள்ளை. உண்ணியெல்லாம் ஒன்று கூட இல்லை மாமாய், உடம்புல ஒத்த உண்ணி இல்லை. அதுக்கு மாத்திரை போட்டேன் இதுகளுக்கெல்லாம். இதுக்கு பப்புக்கெல்லாம் மெடிசன் போட்டிருக்கேன். அது ஒரு 2 3 4 மாதத்துக்கு போதே அவள் பப்புக்கு ஒரு மாத்திரை 900 ரூபா, 3 மாத்திரை போட்டிருக்கு அவளுக்கு. இவ மாயாவுக்கு ஆயில்மெண்ட் போட்டிருக்கு. 6 மாதத்துக்கு முன்னால் உண்ணியே வராது. என்ன மண்ணுக்குள்ளே விளாண்டாலும் சுத்தமாக இருக்காளுங்க பாருங்க. காதெல்லாம் சுத்தம், காது ரெண்டு பேத்துக்கும் பளிச்சுன்னு இருக்கும் சுத்தமாக. அழுக்கெல்லாம் இல்லை. குளிக்க தான் வைக்கல மழை பெய்யறனால. நல்ல பிள்ளை மாயா, சொல்லி பேச்செல்லாம் கேட்பேன். சாமி வலிக்கு பிள்ளை கை கால் கொடு, கை ஹலோ சொல்லிட்டு அம்மா காலை சொல்லு. பிள்ளை கால் வலியோட ஹலோ சொல்லுதும்மா. பிள்ளை கால் வலி, இந்த கால் இந்த கால் இந்த கால் இந்த கால் இந்த கால் சொல்லு சாமி. அதில் தான் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கா, அதனால் தூக்க மாட்றா. இந்த காலை சொல்ல முடியல ஏன் சாமி? கால் வலியோடு உட்காந்துருக்குது, ஊண்ட முடியல இந்த காலை. சரி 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 உட்காந்து உட்காந்து. மெடிசன் போட்டு விட்டா நக்கி போடுறா. அதனால் அவளுக்கு அதில் மஞ்சள் பொடி தான் போடணும். தேங்காய் எண்ணெய் மஞ்சள் பொடியும் குழச்சி போடலாம் பொண்ணுக்கு. மாயாம்மா ஈ விரட்டிக்கிட்டு தர்றா, ஈ விரட்டிக்கிட்டு. எங்கே அவன்? அப்படியே அவனை பாருங்கங்க. இந்த பையன் வந்து இவன் தான் வந்து சேட்டைக்கார குறும்பு, சேட்டைக்காரன் சேட்டைக்காரன். எங்கள் வீட்டில் சேட்டை பிடிச்ச குறும்பேன். உட்கார்றா, ரொட்டி இன்னைக்கு என்ன வேணாமா? நம்ம பாத்ரூம் போயிட்டு வாரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களெல்லாம் அடைக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.